மக்களை, நேற்று நடந்து முடிஞ்சிருக்க எபிசோடில் ரெண்டு விஷயங்கள் நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டியிருக்கு. அதுக்காக இந்த வீடியோ. நேற்று எபிசோடில் வேற ஒரு வெங்காயமும் கிடையாது, அதனால தான் லைவ் போடல. இந்த ரெண்டு விஷயங்கள் என்ன அப்படின்றத பார்க்க போகிறோம். அல்டி பாஸை சப்ஸ்கிரைப் பண்ணாக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரெண்டு விஷயங்கள், ஒன்று பிரவீன், இன்னொன்று வந்து வியானா. விஜய் சேதுபதிக்கு இந்த ரெண்டு பேர் மேலே என்ன காழ்ப்புணர்ச்சி, என்ன பிரச்சனை, ஏன் இவங்க ரெண்டு பேர்த்தையும் வச்சு செஞ்சாங்க? அதில் ஒரு ஆளை வந்து வச்சு செய்ய வேண்டியதான், இன்னொரு ஆள் சொன்ன கருத்துக்களில் எங்கேயாவது ஒரு சில இடங்கள்ல உண்மை இருக்குது அப்படின்னு எனக்கு தோணுச்சு. பிரவீன் இங்கே நம்மகிட்ட லைவ்ல பேசிட்டு போகும்போது கண்டிப்பாக உள்ளே போய் சில விஷயங்களை நான் பதிவு பண்ணுவேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதை பதிவு பண்ணியிருக்காரா என்னன்றதை நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். கடைசி வரைக்கும் வீடியோ பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ண ஆட்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அல்டி பாஸை. என்ன நடந்திருக்கு நேற்று எபிசோட்ல? பிரவீன் மற்றும் வியானா இவங்க ரெண்டு பேர்த்தையும் வச்சு வறுத்து செஞ்சார் விஜய் சேதுபதி. காரணம் என்ன? உள்ள வியானா வந்து விக்ரம் வந்து வக்கர விக்ரம் அப்படின்னு சொன்னதும், பிரவீன் வந்து பொதுவாக எல்லாரும் மனிதத்துவத்தை இழந்துட்டீங்க, நீங்க விளையாட்டுக்காக வந்து மனுஷத்துவத்தை இழந்துட்டீங்க, உங்கள்கிட்ட இருந்த மனிதன் உங்கள்கிட்ட இருந்து அவன் செத்து போயிட்டான் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை பதிவு பண்ணிட்டாரு. அது என்ன, நான் இங்க ஹோஸ்டா இருக்கும்போது அவங்க மனுஷத்துவத்தை இழந்துட்டு விளையாடுறாங்க அப்படின்றத நான் எந்த இடத்துலையும் பதிவு பண்ணுற மாதிரி ஆயிரும் அப்படிங்கிறதும், விக்ரம் இதே மாதிரி வந்து விக்ரம் மேல வியானா குற்றச்சாட்டு வைக்கும்போது அதை நான் எந்த இடத்துலையும் பதிவு பண்ணலன்ற மாதிரி ஆயிரும்ன்றதும், அப்படியே படபடத்து போன விஜய் சேதுபதி என்ன பண்ணாரு, தனக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு கிளியர் பண்றதுக்காக இவங்க ரெண்டு பேர்த்தையும் வந்து வழக்கம் போல ஓரம் கட்டி நிப்பாட்டிட்டாரு. வியானா வந்து வியானா அன்வான்டா தான் சில விஷயங்களை பண்ணாங்க. வியானாக்கு வந்து பர்சனல் கிரட்ஜ்னு வச்சுக்குவோம். ரெண்டுக்கு ரெண்டு வித்தியாசமான விஷயங்கள் இருக்கு. நீங்க ரொம்ப தெளிவா பண்ற விஷயங்கள் நல்லா யோசிச்சுக்கோங்க. விஜய் டெலிவிஷன் உண்மையிலேயே நியாயமான கருத்து பேசக்கூடிய ஒரு ஆளையும் அநியாயமா கருத்து பேசக்கூடிய ஒரு ஆளையும் ரெண்டு பேரையும் ஒரே டைம்ல வைக்க வச்சு அட்ரஸ் பண்றதுனால இந்த ரெண்டு பேர்ல யார் நியாயத்தை பேசினா யார் அநியாயத்தை பேசினா அப்படிங்கிறத தாண்டி நார்மலா வந்து அது வந்து என்ன சொல்றது, இது பண்ணப்படுது. இது இவங்களோட அஜெண்டாவாவே இருக்கு. வேற பல பேர் இப்போ ரம்யா உள்ள வந்து பல விஷயங்கள் பேசினாங்க, பிரவீன் காந்தி உள்ள பேசினாரு, வாட்டர்மெலன் ஸ்டார் பல விஷயங்கள் பேசினாரு, வெளியே நடந்த பல விஷயங்கள் பேசினாரு. ஆனா இவங்க ரெண்டு பேரும் ரம்யாவை விட்டுட்டு வியானாவையும் பிரவீனையும் செலக்ட் பண்றதுக்கான காரணம் என்னன்னா, இவங்க ரெண்டு பேரும் பேசியிருக்கக்கூடிய விஷயங்கள் கிட்டத்தட்ட ஒண்ணுதான் அப்படின்னு மக்களுக்கு ப்ரூவ் பண்ணும். ஆனா கிட்டத்தட்ட ஒண்ணு கிடையாது. பிரவீன் என்ன பேசியிருக்காரு, வியானா என்ன பேசியிருக்காங்கன்ற பார்ப்போம். இங்க இந்த கான்வர்சேஷன்ல பிரவீன் அவர்கள் வீட்டுக்குள்ள வரும்போது அந்த கேமுக்காக உங்களுக்கு இருக்கக்கூடிய மனிதத்துவத்தை இழந்துட்டீங்க அப்படின்னு சொன்னதுக்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்கப்படுது. அதுக்கு பிரவீன் வந்து தெளிவான பதில்களை கூறவில்லை. முதல்ல பால் எறிகிற டாஸ்க்கை பத்தி சொன்னவர், அப்புறம் காருக்குள்ள நடந்த விஷயத்தை வந்து கோட் பண்ண ஆரம்பிச்சாரு. இதை விஜய் சேதுபதி பிடிச்சுக்கிட்டாரு. அந்த இடத்துல நீங்க முதல்ல இதை சொன்னீங்க, இப்போ இதை சொல்றீங்க, இதுல எதை நான் எடுத்துக்கிறது அப்படின்ற மாதிரி விஜய் சேதுபதி பிடிச்சுக்கிட்டாரு. அது 100% வந்து அவருக்கு ஒரு செட் பேக் ஆயிடுச்சு, ஒரு பேக் ஃபயர் ஆயிடுச்சு பிரவீனுக்கு. அந்த இடத்துல வந்து அவர் என்ன சொல்ல வந்தாரோ அதை வந்து சொல்ல முடியல, அதை சொல்ல விட மாட்டார். பட் பல இடங்களில் பிரவீனுக்கு கோவம் வர்றதை நம்மளால பார்க்க முடியுது. விஜய் சேதுபதியை எதிர்த்து பேசியிருக்காரா அப்படின்றது தெரியல, அது கட் பண்ணி எரியப்பட்டிருக்கான்றது தெரியல. பட் வாய்ப்புகள் இருக்கு அந்த இடத்துல. பிரவீன் சொல்ற மேட்டர் என்ன? பிரவீனை பொறுத்தளவுக்கு இங்க நம்மகிட்ட பேசும்போதும் இந்த டைட்டிலுக்காக யாருமே டிசர்விங் கிடையாது அப்படின்றத உள்ள போய் சொல்வேன்றத சொல்லிட்டு போனார். அந்த வீக்கெண்ட் எபிசோட்ல கிட்டத்தட்ட வந்து அதவே சொல்றாரு. கிட்டத்தட்ட அதாவது இந்த ஷோக்காக உண்மையா அவங்களா இருந்தா வந்து இந்த ஷோல ஜெயிக்க முடியாது அப்படின்றத நான் நினைக்கிறேன். இந்த ஷோக்காக பல பேரும் பல இடங்கள்ல வந்து நடிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்றத நான் நினைக்கிறேன் அப்படின்றத அவர் சொல்ல வராருன்னு எனக்கு தோணுது. கருத்துக்களை பதிவிடுங்க. இதை விஜய் சேதுபதி எப்படி டீல் பண்றாரு? எல்லா வருடமும் டாப் 5ல இருக்கக்கூடிய ஆட்களை கவர் பண்றது அப்படிங்கிறது இவங்களுக்கு வந்து கைவந்த கலை. அதுல சில இடங்கள்ல சீசன் 7 நீங்க எடுத்துக்கோங்க, அசீமுடைய சீசன் எடுத்துக்கோங்க. அசீமுடைய சீசனை பொறுத்தளவுக்கு அசீமும் விக்ரமும் பாதி மீசையெல்லாம் எடுத்துட்டு அசீமெல்லாம் இருக்கும், வெளியிருந்து வந்த மகேஸ்வரி மாதிரி இருக்கக்கூடிய ஆட்கள் பெண்கள் அணியக்கூடிய ட்ரெஸ் அணிங்க, பாதி மீசை எடுத்துருங்க, இப்படியெல்லாம் வந்து பல விதமான சேலஞ்சஸ் கொடுக்கும்போது லூசுத்தனமாக விக்ரம் எல்லாம் அதை பண்ணிட்டு உட்காந்துருக்கும் போது அசீம் வந்து அதை பண்ண மாட்டேன்னு உட்காந்துருந்தாரு. நீ என்ன சொல்றது நான் என்ன பண்றதுன்னு. கமலஹாசன் வந்து என்ன பண்ணார் அப்படின்னா, வெளியிருந்து வந்தவங்க சொன்னாங்க அப்படின்றக்காக வந்து நீங்க இப்படி இருக்க எனக்கு பிடிக்கல, அரை மணி நேரம் டைம் தர, எல்லாரும் குரூமாய் உள்ள வாங்கன்னு சொல்லிட்டு வச்சு கிழிச்சாரு வெளியிருந்து வந்தவங்க எல்லாம். அதே மாதிரி தான் இங்கேயும் அது மாதிரி ஒரு கவர் ஸ்டோரி தான் இங்கேயும் ட்ரை பண்றாங்க. வெளியிருந்து வந்து டாப்ல இருக்கக்கூடிய தன்னோட கண்டஸ்டன்ஸை ஃபைனலிஸ்ட்டை வந்து தப்பா பேசிட்டாங்க, நாங்க வந்து அவங்களுக்காக டிஃபெண்ட் பண்ணி நிற்போம், மயிர நிற்பீங்க டிஃபெண்ட் பண்ணி. என்ன சொல்ல வர்றார் விஜய் சேதுபதி? மக்கள் பிரவீனுக்கு ஓட்டு போடலையே அப்படிங்கிறதா எங்களோட டிஸ்கஷனா இருந்துச்சு. வெங்காயமா இருந்துச்சு உங்களுக்கு. மற்றவங்க எல்லாம் ஓட்டு போட்டனால தான் இப்போ உள்ள இருக்காங்களா? இப்போ வெளியே இருக்கவங்க எல்லாம் எவனா இழுச்ச வாயன்னு கழுத்துல போர்டு மாட்டிட்டு தெரியுமா சார்? இழுச்ச வாயன்னு கழுத்துல போர்டு மாட்டிட்டு தெரியுமா உங்களை மாதிரி? அந்த மாதிரி இருக்க ஆட்கள்கிட்ட சொல்லுங்க, நாங்கள் வந்து அதை வந்து நம்ப மாட்டோம். முழுக்க முழுக்க 100% இந்த சீசன் மக்களுடைய ஓட்டு அடிப்படையில் போகவில்லை. யாருக்கும் மக்கள் சப்போர்ட் கிடையாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஓகே, வத்தல் தொத்தல்ல இதுல இது பரவாயில்ல, இதுல இது பரவாயில்ல தான் இன்ன வரைக்கும் பிக் பாஸை பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க ஆட்கள் சப்போர்ட் பண்றாங்களே தவிர ஒருத்தனுடையும் இமோஷனல் கனெக்டோ ஒரு பாண்டிங்கோ ஏற்படலை அப்படின்றது உண்மை. இதை வந்து யார் எங்க கேட்டாலும் நான் சொல்லுவேன், என்னை தவிர வேற எவனும் சொல்றானாலும் தெரியாது. பட் அதை பத்தி நான் கவலைப்படலை, அதுதான் உண்மை. இந்த ஷோ ஒரு ஃப்ளாப்பு, இந்த சீசன் ஒரு ஃப்ளாப்பு. நீங்கள் கண்டஸ்டண்ட்டை செலக்ட் பண்ணதுலேருந்து நீங்கள் பண்ணது எல்லாமே ஃப்ளாப்பு. இந்த விஷயங்களை நீங்கள் ஒத்துக்கிட்டு சும்மா வந்து இந்த வீக்கெண்டில் வந்து இப்போ சும்மா அந்த மாவு பிசைஞ்சு ரொட்டி போடுறதை விட்டுருங்க. முக்கியமாக விஜய் சேதுபதி தான் சொல்கிறோம். வந்து அவங்க மக்கள் ஓட்டுக்காக வந்திருக்காங்க, மக்கள் நிற்க வச்சிருக்காங்க, வாயில் நல்லா வந்துட போகுது. இப்படி கவர் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறாரு. ஸோ பிரவீன் என்ன சொல்ல வராரு இன்டைரக்டா, இது மக்களுடைய ஓட்டுக்காக இது செய்யப்படவில்லை. அவர் எல்லா வட்டமும் சொல்லியிருக்கிறது தான். என்னை வந்து உள்ள ஒரு விஷயம் பண்ண சொன்னாங்க, அதை நான் பண்ண முடியாதுன்னு சொன்னேன், அது வந்து அது என்னோட இதுக்கு செட் ஆகாதுன்னு சொன்னேன், அதனால நான் வெளியே வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி பல இடங்களில் அவர் கோட் பண்ணியிருக்காரு. அதை தான் இங்கே திருப்பி அவர் பதிவு பண்ணுறாரு. அதை விஜய் சேதுபதி கவர் பண்ணுறாரு. At the same point of time Viana எடுத்துக்கோங்க. வியானா வந்து விக்ரம் அப்படிங்கிற ஒரு ஆளை டார்கெட் பண்ணி அடிக்கிறாங்க. ஏன் டார்கெட் பண்ணி அடிக்கிறாங்கன்றதை எக்ஸ்பிளனேஷன் வாங்குறாரு. அந்த எக்ஸ்பிளனேஷன்ல இவர் சொல்ல வர்ற விஷயம் என்ன, நான் இங்க ஒரு ஷோவை இப்படி ஹோஸ்ட் பண்ணும்போது நீங்க இப்படி வந்து ஒரு குற்றச்சாட்டு வைக்கும் போது நான் இதை கேள்வி எழுப்பலன்றவன் ஆயிடும்ல. அப்பையும் செல்ஃபா கிளியர் பண்ணிக்கிறக்காக தான் இந்த மனுஷன் இவ்வளவு தூரம் பேசியிருக்காரு ஒரு எபிசோடு பூரா. வியானா வந்து லூசுத்தனமா ஏதோ ஒன்று பேசிட்டு இருக்கு. விக்ரம் வந்து ஸ்டார்டிங்ல இருந்தே ஓகே இந்த விஷயத்தை பண்றான் அப்படிங்கிறது நமக்கு தெரியுது, எல்லாரும் அட்ரஸ் பண்ணியிருக்காங்க, பல இடங்களில் பேசியிருக்காங்க. உனக்கு என்னன்னா உன்னோட கேமை முடிச்சது அவன் தான் உனக்கு ஒரு ஃபீல் இருக்கு. அந்த வன்மத்துல வந்து உள்ள வந்து கதறிக்கிட்டு இருக்க, அவ்வளவுதான், சிம்பிள். வியானா ஆடுறது personal targeting game. But Praveen வந்து சொன்னது வந்து ஜென்ரிக்கான ஒரு விஷயம். நம்ம இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக சொல்லுவார்னு எதிர்பார்த்தோம், பட் ஸ்ட்ராங்காக சொல்ல கொஞ்சம் ஜென்ரிக்காக வந்து பிரவீன் சொன்னார் அப்படின்னு எனக்கு தோணுது. இந்த ரெண்டு விஷயங்கள் தான் நேற்று வந்து எபிசோடில் நீங்கள் முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயங்கள். அவுட் ஆஃப் the box இன்னொரு விஷயம் யோசிச்சு பாருங்க. டாப்ல இருக்கக்கூடிய எவனுக்கு டைட்டில் கொடுத்தா இப்போ எவனுக்கு சந்தோஷமா இருக்கும் சொல்லுங்க?
கானா வினோத் வெளியே போவார்னு நீங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. உள்ளே வந்த பல ஆட்களும் கானா வினோத்துக்கு முட்டு கொடுக்குறத நம்மளால் பார்த்துருப்போம். முட்டு கொடுத்து 100% கானா வினோத்தை வந்து கொண்டு வரணும் அப்படின்றதுல உள்ளே போன வைல்ட் கார்டு கண்டஸ்டன், வைல்ட் கார்டு இல்லை, இந்த எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் பல பேரும் ட்ரை பண்ணதை நம்ம பார்த்தோம். பட் அது ஒர்க் அவுட் ஆகலை. இப்போ டோட்டலாக இவங்களுக்கும் என்ன பண்ணுறதுனே தெரில. ஸோ இங்கே இருக்கிறதுல யாருக்கு இதை கொடுக்கலாம், யாருக்கு இதை அடுத்த கட்டத்துக்கு மூவ் பண்ணலாம்? நேற்று ஃபுல் எபிசோடில் கண்டஸ்டன்ஸ் அதிகமாக யாரை பற்றி பேசல, இல்லை சபரியை பற்றி பேசலை, அரோரா பற்றி பேசலை, சபரியை பற்றியும் பேசலை, அரோரா பற்றியும் பேசலை. என்ன நடக்குது புரியல, என்ன நடக்குது? சரி, ஏதோ நடக்கட்டும். இன்னைக்கு வந்து என்ன பண்ண போறாருன்ற பார்க்கறதுக்கு நான் ஆவலாக காத்துட்டு இருக்கேன். சரியா? இந்த சாண்ட்ராவுடைய எவிக்ஷனை பார்க்கறதுக்கு நான் ஆவலாக காத்துட்டு இருக்கேன். ஒரு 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 சின்ன ஒரு இது நீங்கள் கவனிச்சீங்கன்னா தெரியும், ஒரு ஆளுடைய சிரிப்பை வச்சு இவ்வளோ பெரிய கதைகளை வந்து நீங்கள் கட்ட முடியுமா? ஒரு ஆளுடைய சிரிப்பை வச்சு இவ்வளோ பெரிய கதைகளை கட்ட முடியுமா? அப்பா எவ்வளோ பெரிய ஸ்கிரிப்ட் ரைட்டராக இருக்காங்க அப்படின்ற அளவுக்கு பேசுகிற விஜய் சேதுபதி அவர்களே, நீங்கள் முதல்ல பிக் பாஸ் சீசன் பார்ப்பீங்களா? வியானாட்ட கேட்டீங்களே ஃபுல் எபிசோடு பார்த்தீங்களான்னு, உங்களுக்கு ஏதாவது பார்க்குற இது இருக்கா? சீசன் பார்ப்பீங்களா? ஒரு ஆளோட சிரிப்பை வச்சு மட்டும் இல்லை, ஒரு ஆளுடைய லுக்கை வச்சு எவ்வளோ விஷயங்கள் மாறும் தெரியுமா? எவ்வளோ ஓட்டுகள் மாறும் தெரியுமா? என்னையா ஹோஸ்ட் தானா நீங்கள்? உங்களுக்கு தான் நாங்கள் விமர்சனம் வைக்கிறது ரொம்ப பிடிக்கும்ல. போயாயோ.